அதான் சொல்லலாம் ஒன்னா கண்டாங்க அப்புறம் அவர் காலையிலேயே நாங்கள் ஃபோன் யோசிச்சாருமானது இப்போ வாங்கிட்டா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாடலாம் ஏன்னா அவங்க யோசிக்க கூடாது நம்ம இல்லைன்னா அடுத்த அடுத்தது வேக்கன்ட் இருக்கு இப்போ இவர் கொஞ்சம் லேட் பண்ணாருன்னா இன்னொரு ஆள் நம்ம ஆளுதான் ரெடி பண்ணிட்டு நான் ஆளாக சொல்ல விரும்பல ரெடி பண்ணி இல்லை சொன்னது அப்புறம் நான் சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு அப்புறம் நல்லா இருக்காது இவர் கொஞ்சம் ஓட்டினப்போ நான் கேட்டேன் ஏன்னா வந்து கொடுக்கற மாதிரி சொல்லுங்க நம்ம கிடையாது டக்குன்னு நம்மளும் கொஞ்சம் லேட் பண்ணிக்கிறேன் டக்குன்னு நம்ம சொன்னு சொல்லி கேட்டேன் நான்

வேலையை நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு பர்சண்டிக்கு வைக்கிறீங்க வேலை கொடுத்தா ரெண்டு பசங்க நூற்றுக்கு தொண்ணூத்தி பர்சண்டிக்கு ரெண்டு பசங்களுக்கு

அவரு காதல் என்ன சொன்ன ஒரே விஷயம் ஏன்னா நம்ம நூத்தி தொண்ணூறு வாங்கிட்டு நம்ம கூட யாரும் தொண்ணூத்தெட்டு சொல்லுங்க எட்டு சொல்லிட்டு நமக்கு என்ன சொன்னா இந்த அமௌண்ட் அதிகம் ஏழு லட்ச ரூபா ஒன்பது லட்ச ரூபா ஒன்பது லட்சம்